நம்ம வந்து டேஸ்ட் பண்ணலாம். சுட சுட சாதம், நல்லா நெய் வந்து கொஞ்சம் நல்லா விட்டுக்கோங்க. பருப்படி இருக்குது பாருங்க, பருப்படியும் சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க என்ன நெய் விட்டுண்டாச்சு. பருப்படி சுட சுட இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஓ my God, இன்னும் கொஞ்சமாக. ஸோ சூப்பராக இருக்குது, நம்ம சாப்பிட்லாம் இப்போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். இது karnataka ஸ்டைல் கொப்பரையெல்லாம் போட்டு பண்ணுறது. கண்டிப்பாக தோசைக்கெல்லாம் இதை விட்டுண்டு இந்த பொடியை போட்டுண்டு நெய் விட்டு சாப்பிடுவோம். அடி தூளாக எக்ஸலண்ட்டாக இருக்குது. அப்பப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ இது இது ஒரு தடவை காலியாகி இப்போ செகண்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுவோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஷேர் பண்ணுவோம். Thank you. Hey guys, hello மக்களே, வணக்கம், வந்தா நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா paruppu podi தான். இந்த நான் பொடி வந்து ஆஸ் யூஷுவல் நான் வந்து பொடி லிஸ்ட்டில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துட்றேன். நீங்கள் போய் அதை டச் பண்ணீங்கன்னா நிறைய பொடி இருக்குது. எல்லாமே சூப்பரான அடிப்பொலியான தூளான ஒரு பொடி வெரைட்டி தான். கருவேப்பிலை பொடி, எல்லா பொடியும் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். இதையும் நான் அதில் கொடுக்குறேன், போய் பாருங்க. இன்றைக்கி என்ன பொடி அப்படின்னா paruppu podi தான். பருப்பு பொடியே வந்து எப்படி அப்படின்னா karnataka ஸ்டைலில் நான் வந்து ஒரு கடையில் வந்து வாங்கி சாப்பிடுவோம். அந்த அந்த paruppu podi வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். எங்கள் ஆத்துக்காருக்கும் பிடிக்கும், என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி, அதை நம்ம ஆற்றுலையே பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது இது வந்து மசூர் தால் வச்சு, மசூர் தால், மிளகு, கொப்பரை, கொப்பரை தேங்காய் இதெல்லாம் வச்சு பண்ணுற ஒரு பொடி இது. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் வந்து வாங்க பார்க்கலாம். அந்த பொடி என்னென்னு வாங்க பார்க்கலாம். மசூர் தால், கருவேப்பிலை, மிளகு, கொப்பரை தேங்காய், கடலைப்பருப்பு, வரமிளகா காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன், எல்லாமே எடுத்துட்டுருக்கேன். இந்த மிளகு மட்டும் நான் வந்து இந்த ரெண்டு மிளகு மட்டும் இது வந்து இந்த இந்த ஸ்பூனால் ஒன்றே கால் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். கொப்பரை வந்து ஒரு கால் கொப்பரை எடுத்துட்டுருக்கேன். இதுதான் இன்க்ரீடியன்ஸ். இதெல்லாம் வறுத்து அரைக்க வேண்டியது தான். வாங்க பார்க்கலாம். இந்த கப்பால் நம்ம வந்து ஒரு கப் வந்து மசூர் தால், மைஸ் மசூர் தால்னு சொல்லுவாள்ல, அதை எடுத்திருக்கேன் துவரம் பருப்புக்கு பதிலாக.
இது நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா பாருங்க, இப்போ தான் வாசனை வர ஆரம்பிக்கிறது. நல்ல வாசனை, அப்படி கை தொட்டாவே தொட முடியாது அந்த அளவுக்கு நல்லா வறுத்துன்ட்டு பருப்பை மசூர் தாலை இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு கப் கடலப்பருப்பு எடுத்துன்னு இருக்கோம். மசூர் தால் எடுத்து பாருங்க நல்லா வறுத்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ஆற விட்டுடலாம். இந்த கடலப்பருப்பையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துண்டாச்சு. இதுவும் நைஸ் அரோமா வருது. இதையும் நம்ம வந்து அந்த பருப்புலையே போட்டுக்கலாம். நான் வந்து மிளகு வந்து இதுக்கு எடுத்துன்னு இருக்கேன். இதுக்கு பாருங்க ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் மிளகு, வர மிளகாவும் இருக்கும். ஸோ அதனால் கா நீங்கள் எவ்வளோ பருப்பு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகும் எடுத்துக்கோங்க, எல்லாமே எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப்புக்கு எல்லாத்துக்கும் அளவு சொல்லியிருக்கேன். இது ரொம்ப நன்னா இருக்குப்பா. அதனால் இது வந்து இதே மாதிரி நீங்கள் பண்ணணுன்னா கண்டிப்பாக பண்ணி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மிளகை நம்ம நல்லா வறுத்துண்டுலாம். மிளகும் நல்லா வறுத்துண்டாச்சு, அதையும் நம்ம போட்டுடலாம். இதுக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக, நிறையா போட வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த இந்த ஒரு கைப்பிடி தான் போட்டிருக்கேன், ஒரு கை தான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வதக்கிண்டாச்சு. இதையும் நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம். அடுத்தது கொப்பரை. கொப்பரை வந்து ஒரு ஒரு பெரிய கொப்பரையில் நான் ஒரு வந்து ஒரு கால்வாசி கொப்பரை எடுத்துன்னு இருக்கேன். இது சும்மா ஜஸ்ட்டு ஒரே ஒரு பெரட்டு, இந்த சூட்லேயே ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம், அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு பெரட்டு. இதையும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இப்போ ஒரே ஒரு சின்ன குட்டி ட்ராப், அவ்வளோதான். இதை விட தா கம்மியாக இருந்தால் கூட ஒத்துக்கலாம். ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய். இது வந்து மிளகா வேணுங்கிற அளவுக்கு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகா போட்டு ஒரு வறு வறுத்துக்கலாம். இதோட ரெண்டு காஷ்மீரி மிளகு இல்லைன்னா பேடிகை மிளகா வேணும்னா போட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல். நான் கொஞ்சம் அந்த கலராக இருக்கும் அப்படின்ட்டு நான் போட்டுக்கிறேன். ஸோ இதை போட்டு நல்லா இதையும் வறுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் அரைச்சிடலாம். நல்லா வறுத்துருந்தாச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறினப்புறம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொப்பரையை போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு கொப்பரையை அரைச்சிண்டாச்சு. இப்போது இதெல்லாம் வறுத்ததெல்லாம் நம்ம போட்டுடலாம். மிளகாவும் போட்டுடலாம். இதோட இந்த சூட்டோர்லேயே பாண்லியில் நம்ம வந்து உப்பும் போட்டுடலாம். வேணுங்கிற அளவுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு நம்ம வந்து அரைச்சுடலாம். சூப்பராக இருக்கும்பா இந்த பருப்பொடி. நீங்கள் ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக. கொஞ்சமாக பெருங்காயத்தையும் போட்டு நம்ம அரைச்சுடலாம்.
சூப்பராக அரைச்சிண்டாச்சு பாருங்கோ, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை வந்து நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. நல்லா எடுத்து நம்ம வந்து கலந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டில்லையோ எதுலையா போட்டு வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும்ப்பா. இது வந்து நம்ம வந்து தோசையை சப்பாத்தி இதுக்கெல்லாம் கூட நான் தொட்டுப்பேன், ரொம்ப நல்லா இருக்குது. நெய் விட்டு மிளகாப்பொடி மாதிரி போட்டு தொட்டு பாருங்கோ, சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு பொடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நீங்கள் வந்து சாதத்துக்கும் சூடாக நெய் விட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி, தோசை, மிளகாப்பொடி மாதிரி தொட்டு சாப்பிட்டேன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு பாருங்க. அப்பப்போ நம்ம தீர தீர இப்போ தான் நான் வந்து ஒரு கொப்பரை வாங்கி நான் இதை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கொப்பரையை வாங்கினேன்னா ஒரு கால் வந்து அவ போன தடவைக்கு பண்ணேன். இப்போ ஒரு கால் கொப்பரை போட்டு நான் சொன்ன அளவு பண்ணி பாருங்க, அடிப்பொலியாட்டம் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன் போஜனத்துக்கு. Thank you bye, thank you so much. நமஸ்காரம்.